ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் காரிய வெற்றியை தரும் வேல் வழிபாடை பற்றி பார்க்கலாம் வாங்க. நம்மளுடைய வாழ்க்கையை வந்து சிறப்பான முறையில் நடத்துவதற்காகத்தான் பலவிதமான காரியங்களை நாம் ஈடுபடுவோம். அப்படி ஈடுபடக்கூடிய காரியங்களை வந்து வெற்றி ஏற்படாமல் தடைகள் வந்து கொண்டு இருந்தாலோ, கைக்கு பக்கத்தில் வந்த பிறகு அந்த காரியம் கை நழுவி சென்று விட்டாலும் நம்மளுடைய மனம் மிகவும் வருத்தப்படும். மேலும் அதனால் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் பலவிதமான சங்கடங்களும் உண்டாகும். அப்படிப்பட்ட முக்கியமான காரியம் எந்தவித தடைகளுமே இல்லாமல் விரைவில் வந்து நிறைவேறணும்னு சொல்லி நினைக்கிறவங்க வேலை எப்படி வந்து வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். முருகனின் வழிபாடு என்பது மிகவும் சிறப்பு மிகுந்த வழிபாடு என்று எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். முருகன் பல விதங்களை வழிபாடு செய்யலாம். ஒவ்வொரு விதத்திற்கும் ஒவ்வொரு விதமான பலன் கிடைக்கும். அதே போலதான் முருகனின் கையில இருக்கக்கூடிய வேலையும் நாம வழிபாடு செய்யும் பொழுதும் ஒவ்வொரு விதமான வழிபாட்டிற்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் வந்து கிடைக்கும் என்றே கூறலாம். மேலும் முருகப்பெருமான வழிபாடு செய்யும் பொழுது முருகனின் அருள் மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். இதே வேலை வந்து வழிபாடு செய்து விட்டோம் என்று சொன்னால் முருகப்பெருமானின் அருளோடு பராசக்தியின் அருளும் நமக்கு வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும். எந்த ஒரு காரியத்தை செய்ய போகிறோம்னு சொன்னாலும் அந்த காரியத்தில் எந்தவித தடைகளும் வராமல் விரைவிலே வந்து வெற்றி கிடைக்கணும்னு பட்சத்தில் தான் அந்த காரியத்தை தொடங்குவதற்கு முன்பாக இந்த வழிபாட்டை செய்யணும். உங்களுடைய நட்சத்திரத்திற்கு வந்து சந்திராட்சமம் இல்லாத நாளாக பார்த்து இந்த வேல் வழிபாட்டை தொடங்கணும். உங்களுடைய வீட்டு பூஜை அறையில கண்டிப்பான முறையில முருகனின் படம் இருக்கும் இல்லையா? அந்த படத்துல முருகன் வந்து தன்னுடைய கையில வந்து வேலை வச்சிருப்பார். அந்த வேலை வைத்து நீங்க இந்த வழிபாட்டை செய்யலாம். முதல்ல முருகனின் திருவுருவ படத்தை வந்து சுத்தமாக துடைச்சிட்டு அதுக்கு பிறகு வந்து முருகனுக்கு மட்டும் சந்தனம் குங்குமம் வச்சு கொள்ளுங்கள். முருகப்பெருமானின் படத்திற்கு முன்பாக 1 அல்லது 6 என்ற எண்ணிக்கையில நெய் தீபத்தை ஏற்றி வைத்து நெய்வேத்தியத்தையும் வச்சு முருகா என்ற திருநாமத்தை 108 முறை சொல்லுங்கள். இவ்வாறு கூறினதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா முருகனின் கையில் இருக்கக்கூடிய அந்த வேலின் அடியில வந்து ஒரு சந்தன குங்குமம் போட்டு வைக்கணும். இதே போல தினமும் முருகனின் வேலுக்கு வந்து கீழிருந்து மேலாக முருகா அப்படின்ற ஒரு நாமத்தை சொல்லி 108 முறை கூறி சந்தனம் போட்ட நீங்க வச்சீங்கன்னு சொன்னா, இப்படி நீங்க செய்தீங்கன்னு சொன்னா தான் நீங்க நினைச்ச காரியம் விரைவிலேயே வந்து நல்ல விதத்துல வெற்றிகரமாக நடைபெறும். எப்படி வந்து ஆஞ்சநேயரின் வாள் வழிபாடு சிறப்பு மிகுந்ததாக இருக்கிறதோ அதே போலதான் முருகனின் வேல் வழிபாடும் வந்து பல மடங்கு நன்மைகளை நமக்கு கொண்டு வந்து சேர்க்கும். முருகனின் அருளையும் முருகனின் அதாவது தாயான அன்னை பராசக்தியின் அருளையும் ஒரு சேர பெற்று நினைத்த காரியத்தை நினைத்தபடி நடத்தி வேல் வழிபாடு நமக்கு உறுதுணையாக வந்து இருக்கும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.